ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே இன்னும் வந்து கூடுதல் கொஞ்சம் சிறப்பு தான் இல்லையா? இன்று என்ன அற்புதம் வரப்போகுது முருகப்பெருமானுடையது அப்படின்னு வந்து நம்ம எல்லாரும் ஆவலோடு இருப்பீங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப அசத்தலான ஒரு வீடியோ பதிவு இது. அதே சமயம் உங்களுக்கு திருப்புகழ் சம்பந்தமான ஒரு அற்புதமான தகவலோட வந்து இன்றைய பதிவானது இருக்க போது, அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முருகருக்கு பிடிச்ச பதிகத்திலே ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்த வந்து பிடிச்சது என்ன? திருப்புகழ் இல்லையா? அந்த திருப்புகழ் இப்போ எல்லாரும் வந்து வேல்மாறலோட சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்கவுங்க தேவைக்கேற்ற திருப்புகழும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி முருகனுடைய அழகை சொல்லுகின்ற வகையிலும் அவருடைய ஆற்றலை சொல்லுகின்ற வகையிலும் இருக்கக்கூடிய திருப்புகழும் வந்து இப்போ எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். திருப்புகழ் படித்தா முருகருக்கு ரொம்ப பிடிக்குமா? திருப்புகழ்ன்ற சொல்ற இடத்துலயே முருகன் வந்து அமர்ந்துருவாராம். இப்போ நாமும் வந்து திருப்புகழை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட போய் எல்லாரும் ஒரு திருப்புகழ் புக்கை வாங்கியாச்சு. வாங்கி கையில் எடுத்து பார்த்ததும் ஒன்றும் புரியல. எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. அதை தான் நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முருகர்கிட்ட சொன்னேன், முருகா படிக்கணுன்ற ஆசையோடு இருக்கிறோம், திருப்புகழ் புத்தகமும் கையில் வாங்கிட்டோம், ஆனால் சுத்தமாக எங்களுக்கு புரியலையே முருகா, எப்படி முருகா இதை படிக்கிறது, இது படிக்கிறதுக்கான ஞானத்தை எங்களுக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு நம்ம எல்லாருமே கேட்டோம் இல்லையா? அதே தான் நானும் வந்து கேட்டிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு சகோதரியின் மூலமாக தெரிய வந்தது தான் இந்த நூற்றி எட்டு திருப்புகழ். அவங்களுடைய பேர் பிரியதர்ஷினி. அந்த சகோதரி வந்து ஏற்கனவே திருப்புகழ் புத்தகம், அதுக்கப்புறம் வேல்மாறல் புத்தகம்லாம் கூட அவங்க டொனேட் பண்ணியிருந்தாங்க. என் மூலியமா வந்து நிறைய பேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு நிறைய பேருக்கு வந்து திருப்புகழ் புத்தகம்லாம் வந்து நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? அந்த சகோதரி தான் ஒரு முறை எனக்கு ஒரு நூற்றி எட்டு திருப்புகழ் பிடிஎஃபாக வந்து எனக்கு அனுப்புகிறாங்க. அந்த பிடிஎஃபை ஓப்பன் பண்ணி பார்த்ததும் அழகான தமிழ் வரிகள் அப்படியே முத்து முத்தா எழுதி எழுதப்பட்ட ஒரு நூற்றி எட்டு திருப்புகழ், அதுவும் சீர்பிரித்து எழுதப்பட்ட திருப்புகழ், அப்படியே லட்டு எடுத்து கையில கொடுத்தா மாதிரி இருந்தது. உண்மையா சொல்லணும்னா அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. எனக்கு படிக்க ரொம்ப ஆசையாகவும் இருந்தது, எளிதாகவும் இருந்தது. நம்மளாலையும் நூற்றி எட்டு திருப்புகழ் வந்து இவ்வளோ எளிதில் படிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. ஏன்னா நம்ம சீர்பிரித்து எழுதப்பட்ட திருப்புகழாக இருந்தால் தாராளமாக நம்ம வந்து படிச்சிடலாம், அவ்வளோ கடினமாக நமக்கு இருக்காது. அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வந்து இதை ஷேர் பண்ணேன். அதில் ஒரு அம்மா வந்து, ஏம்மா ரொம்ப அழகாக இருக்குது இந்த திருப்புகழ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கடையில் கொண்டு போய் கொடுத்து
ஜெராக்ஸ் போட்டு.
போட்டு பைண்டிங்லாம் பண்ணி சூப்பராக அற்புதமாக ஒரு திருப்புகழ் புத்தகம் போல் ரெடி பண்ணிட்டாங்க. இது அதற்கான செலவு பார்த்தீங்கன்னா இரநூறுபா தாராளமாக கொடுக்கலாங்க. நம்ம அழகாக வந்து பைண்டிங் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு என்னென்ன திருப்புகழ்லாம் விரும்பி படிச்சுட்டு இருக்கோமோ அதில் எல்லா திருப்புகழுமே வந்து அதில் அடங்கியிருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு முதல் திருப்புகழே வந்து பார்த்திங்கன்னா கைத்தலையும் நிறைய கனி பிள்ளையாரோட திருப்புகழோடு ஆரம்பித்து கடைசி முடிவு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக முடிவில் முருகனோட பாடலோட வந்து இந்த பாடல் வந்து முடியுது. ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. எனக்கு இது தெரிஞ்சதும் திருப்புகழ் புத்தகம் வேணும்னு சொல்லி கேட்குறவங்க எல்லாருக்கும் இந்த பிடிஎஃப் அனுப்பிச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி பைண்டிங் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப எளிதாக இருக்கும் படிக்கிறதுக்கு நான் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. என்னென்னா, ஒரு அம்மா வந்து திருப்புகழ் படித்தா நல்லது அப்படின்றதுனால கடைக்கு போயிட்டு அழகாக வந்து நூற்றி எட்டு திருப்புகழ் இருக்கிற புத்தகம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அது எப்படி படிக்கிறதுனே தெரியல அவங்களுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு, அம்மா நீ திருப்புகழ் படித்தா நல்லதுன்னு சொன்ன, நான் கடைக்கு போய் புத்தகம் வாங்கிட்டு வந்தேன், அது எப்படி படிக்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லைம்மா, எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குமா, நான் வாங்கிட்டு வந்து அப்படியே திருப்புகழை பார்த்துக்கிட்டே தாம்மா இருக்கிறேன், எனக்கு படிக்க வரலம்மா, ஆசை மட்டும்தாம்மா எனக்கு இருக்குது அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, இந்த திருப்புகழ் அவங்களால படிக்க முடியுமே, இது ஓரளவுக்கு நம்ம சீர்பிரித்து எழுதப்பட்ட திருப்புகழாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து உடனே அந்த பிடிஎஃப் அனுப்பிச்சு வச்சேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி இந்த மாதிரி ஆர்வத்தோடு இருக்கிற நீங்கள் ஒரு சிலருக்கு இது கண்டிப்பாக பயனுள்ள ஒரு தகவல் தானே. என்னுடைய நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன், நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்து திருப்புகழ் பிடிஎஃப்னு மட்டும் டைப் பண்ணால் போதும், நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் அனுப்பிச்சிடுறேன். நீங்கள் அதை அழகாக ஜெராக்ஸ் கடையில் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து இது மாதிரி பைண்டிங் போட்டு வச்சுக்கிட்டு நீங்களும் தாராளமாக தினம் ஒரு திருப்புகழ் அப்படின்னு முருகனின் புகழ் சொல்லக்கூடிய திருப்புகழை தினம் படிங்க. முருகனின் அருளை பரிபூர்ணமாக அவங்க எல்லாருக்கும் கிடைக்கும். சரிங்களா? சரி, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, ஏன்னா இது அவங்களுக்கு போய் சென்றடையணும்ல. இந்த அற்புதமான தகவலை எனக்கு சொன்ன பிரியதர்ஷினி சிஸ்டருக்கு நம்ம எல்லாரும் மனசார நன்றி சொல்லிடுவோம். அதற்கு முன்னாடி நம்ம எல்லாரும் ஒரு நிமிடம் அவங்களுக்காக வேண்டிக்கலாமா? இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைங்க. நல்லவங்களுக்கு தான் சோதனை வரும்ன்றது நமக்கு தெரியும். அதே சமயம் முருகன் ரொம்பவே அவங்கள கஷ்டப்படுத்துறாருங்க. அவங்களுக்காக அவங்க உடல் நலம் வந்து சீக்கிரமாக பரிபூர்ணமாக குணமாகணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் வேண்டிப்போம். பிரியதர்ஷினி சிஸ்டர், உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் வேண்டிக்கிறோம். நீங்கள் சீக்கிரமாக பரிபூர்ணமாக குணமாகி உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நீங்கள் நலமோடு வாழ தான் போகிறீங்க. ஏன்னா எனக்கு முத முதல்ல இந்த சகோதரி தான் சொன்னாங்க, நான் வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா சஷ்டி தோறும் தொடர்ந்து முப்பத்தாறு முறை கந்த சஷ்டி கவசம் நான் படிச்சுட்டு தான் அங்கேருந்து எந்திரிப்பேன் அப்படின்னாங்க. முதல் முறையாக எனக்கு சொன்னது இவங்க தான். இவங்களை வச்சு தான் இந்த சஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை நம்மளால் படிக்க முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணமே எனக்குள்ள உருவானதுக்கு முதல்ல பிள்ளையார் சுழி போட்டது யாருன்னா இந்த பிரியதர்ஷினி சிஸ்டர் தான். இந்த அளவுக்கு முருகனை உருகி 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 முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிச்சுட்டு தான் படிச்சுட்டு தான் அந்த நாளில் மற்ற வேலையை அவங்க செய்ய போவாங்க. அந்த அளவுக்கு உருகி உருகி இருந்த முருகனின் பக்தராக இருந்த இவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு சோதனையை முருகன் கொடுத்துருக்காரு. அது முருகர் கொடுத்தாருன்றதை விட நம்மளுக்கு என்னுடைய கர்மாவாக கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு முருகனை உருகி உருகி வேண்டவங்களுக்கு தான் இவ்வளோ கஷ்டங்கள்லாம் வருது அப்படின்னு வந்து யாரும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம முருகனை வணங்குறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நம்ம இவ்வளோ கஷ்டம்லாம் படுவோன்றதுனால தெரிஞ்சுதானே என்னமோ முருகன் தன் வசம் வந்து இவங்க எல்லாரையும் வச்சுக்கிறான். நீ இன்னும் நிறைய கஷ்டப்படுவ, அதெல்லாம் வேண்டாம், நீ என் பக்கத்துல வந்துரு, நான் உன்னுடைய கர்மாவை ஓரளவுக்கு சரி பண்ணி நான் என் குழந்தையா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி முருகன் வந்து அவங்க கூடவே வச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். பிரச்சனை எல்லாம் சீக்கிரமா சரியாகி சூப்பராக பரிபூர்ணமாக நீங்கள் குணமாயிடுங்க பிரியதர்ஷினி சிஸ்டர். எங்களுக்கு இவ்வளோ அற்புதமான தகவல் எல்லாம் உங்கள் மூலயமா எனக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? அதனால நான் எங்கள் எல்லார் சார்பாகவும் உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். சரி, இப்போ வாங்க நம்ம அற்புதத்துக்குள்ளே போயிடலாம். நம்ம பதிவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர எல்லாருக்கும் தெரியும், முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். முருகனோட அருளை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு நாம சொல்ல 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 நடக்கிற அற்புதங்கள்லாம் வந்து பதிவாக கொடுக்க கொடுக்க எல்லாருக்குமே நிறைய ஆர்வம் வருது. இன்று செவ்வாய்க்கிழமை, எத்தனை பேர் இன்னைக்கு நம்ம சஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை படிக்கணும்னு சொல்லி நினைச்சு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதே போலதான் நேற்றுக்கு ரெண்டு பேர் படிச்சிருக்காங்க. ஆமா, அதாவது திங் அதாவது திங்கக்கிழமை ஒருத்தவங்க படிச்சிருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தவங்க படிச்சிருக்காங்க. திங்கக்கிழமை அன்று சங்கரன் கோவிலை சேர்ந்த ஜெயா சகோதரி சகோதரி இன்னைக்கு நம்ம எப்படியாவது முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிச்சிடணும் அப்படின்னு காலையில நேரமா எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் படிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வேலைகள் இதெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம், மாலை, இரவு அப்படின்னு அற்புதமா முப்பத்தாறு முறை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மலையே தூக்கி நம்ம நிறுத்தின மாதிரி ஒரு உணர்வான், அப்படி ஒரு உணர்வா இருந்தது. ஏன்னா நம்மளால படிக்க முடியுமான்ற ஒரு எண்ணம் முதல்ல எல்லாருக்குமே இருக்கும். முப்பத்தாறு முறை எப்படி படிக்க முடியும்? ஒரு முறை படிக்கிறதுக்கே நம்ம குறைஞ்சது பத்து நிமிஷம் ஆயிருதே, அப்போ நம்மளால படிக்க முடியுமான்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரும்ல. ஆனா இது எல்லாத்தையும் முறியடிக்கிற விதமா நான் இன்னைக்கு எப்படியாவது படிச்சிடணும், நான் அதாவது எந்த வேண்டுதலும் முதல்ல வைக்கல, அதை நான் முக்கியமா சொல்றேன். முருகா, இதை படிக்கிற பாக்கியத்தை மட்டும் எனக்கு கொடு, எந்த தடங்கள் எல்லாம் முப்பத்தாறு முறை நான் இன்னைக்கு படிச்சிடணுன்ற ஒரு எண்ணம் மட்டுமே வச்சுக்கிட்டு படிச்சிருக்காங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கே நம்ப முடியல, அவ்வளோ சந்தோஷம். நான் படிச்சுட்டேனா, நான் வந்து சஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை படிச்சுட்டேனான்னு அவ்வளோ பூரிப்போட அவ்வளோ மன மகிழ்ச்சியோட எனக்கு நேற்று இரவு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லை, காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்க மணிபாலன் தம்பி, அந்த அந்த தம்பி நம்ம ரெகுலராக நம்ம எல்லா வீடியோ பதிவும் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே வருவாங்க. அக்கா நான் எனக்கும் படிக்கணும்னு ஆசையாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டே வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவ் இல்லையா, அன்னைக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் தம்பிக்கு நிறைய இடைஞ்சல்கள், ஒரு ரூமில் எடுத்து தங்கி தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பசங்க எல்லாரும் இருப்பாங்க, சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை சொல்லவா வேணும். அந்த சத்தத்துக்கு நடுவுலையும் தம்பி காலையில் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சம் கேப், அந்த சத்தம் இல்லாத நேரம் அந்த மாதிரி பார்த்து பார்த்து முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படித்து முடிச்சாச்சு. அவ்வளோ சந்தோஷம் தம்பிக்கு. அவங்களும் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, ஐயனை முழுசாக என்னால் உணர முடிஞ்சுது, அவ்வளோ பாசிட்டிவ், அவ்வளோ வைப்ரேஷன் எனக்குள்ளே இருந்துச்சுக்கா. எந்த பக்கம் பார்த்தாலும் எனக்கு முருகனின் முகம் தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. உடம்புக்குள்ள வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருந்தது. சஷ்டி கவசம் சாதாரணமாகவே அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிகம் இல்லையா? காக்க காக்க கடகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட அப்படின்னு அந்த ஆரம்பிக்கும் போது அந்த வார்த்தைகளே வந்து அவ்வளோ சக்தி கொடுக்கும். அப்போ அதை நம்ம முப்பத்தாறு முறை தொடர்ந்து படிக்கிறோம்னா எவ்வளோ ஆற்றல் சக்திகள், நம்ம மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்கள் இதெல்லாம் அழிந்து போகும். முருகனை நம்ம இன்னும் மனசார நெருங்குறதுக்கான ஒரு வாய்ப்பா இது அமையுது இல்லையா? எந்த வேண்டுதலும் எதுவும் இல்லாமல் இதை படிச்சா போதும் முருகா, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை மட்டும் கொடு முருகா அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே படித்து பாருங்களேன், ஒரு புது அனுபவமாக இருக்கும். நம்ம இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது என்னோட வாழ்நாள் சாதனையாக நான் நினைக்கிறேன். இந்த கோவிலை எப்படியாவது இந்த மலையை வந்து ஏறி இந்த கோவிலுக்கு நான் போயிட்டு வந்துடணும். ஏன்னா அது ரொம்ப படிக்கட்டுகள் ரொம்ப சிரமம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம போயிட்டு வந்துடணுன்ற எண்ணம் இருக்கும்ல, அது போல் நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை நம்ம பாராயணம் பண்ணிடணுன்ற எண்ணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு படிங்களேன், முருகனின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது வரைக்கும் நம்ம வந்து அற்புதமான தகவல் எல்லாம் பார்த்தோம்ல. இப்போ ஒரு அசத்தலான ஒரு மிராக்கல் ஒன்று பார்க்கலாமா? மலேசியாவை சார்ந்த கஸ்தூரி என்ற சகோதரி தான் இந்த அற்புதம் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வராங்க. முருகனுடைய அற்புதங்கள் இதெல்லாம் சொல்றது கேட்கறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. நம்ம பதிவு வந்துட்டாலே வந்து அழகாக எடுத்து வச்சுட்டு அதை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையே செய்வாங்களா. ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி. ஏன்னா இது போல என்னோட பதிவுக்காக ஒரு சிலர் காத்துட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சகோதரி வந்து ரொம்ப நீண்ட நாட்களாக நம்ம பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுனால பட்டாம்பூச்சி, அது பட்டர்ஃப்ளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலோ, நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் வந்தாலோ, நம்ம பூஜை அறைக்கு வந்தாலோ கண்டிப்பாக அது வந்து சித்தர்களோட ரூபத்தில் நம்ம வந்து முருகரை வணங்குறோம். எந்த எந்த தெய்வத்தை அந்த நேரத்துக்கு வணங்கிட்டு இருக்கோமோ அந்த தெய்வம் கண்டிப்பாக அந்த பட்டர்ஃப்ளை ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வரும். அதுவும் அதுவும் சித்தர்கள் இந்த பட்டர்ஃப்ளை ரூபத்தில் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு வந்து நிறைய பதிவுகளை நம்ம சொல்லியிருக்கோம். அதை அனுபவபூர்வமாக நான் உணர்ந்து இருக்கிறேன். கந்தசஷ்டி விரதம் வந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்து இது வரைக்கும் அவங்க இருந்ததே கிடையாதான். முதல் முறையா இந்த கந்தசஷ்டி விரதம் வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க முருகரை மனசார வேண்டிட்டு சஷ்டி விரதம் வந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்க. முதல் முறையா நம்ம விரதம் இருக்கிறோம், இது முருகன் ஏற்றுக்கிறாரா இல்லையா, நம்மளுடைய விரதம் வந்து அவர் பாப்பாரா இல்லையா அப்படின்ற மனசுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வரும் இல்லையா. இவங்க முதல் நாள் பூஜை முடிச்சுட்டு வந்த கொஞ்ச நேரத்துக்குலாம் ஒரு பட்டர்ஃப்ளை வந்து வீட்டுக்குள்ள வந்திருக்கு. வீடு முழுக்க வந்து எல்லாம் ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு போயிருச்சு, வந்துச்சு போச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இரண்டாவது நாளும் வந்திருக்கு. இரண்டாவது நாளும் வந்துட்டு ஃபுல்லாக வீடு முழுக்க எல்லாம் சுற்றிட்டு அப்படியே அழகாக வந்து இவங்க பிடிக்கணும்னு போகிறாங்க, அது பிடிக்கவே வரல. நல்ல பெரிய பட்டர்ஃப்ளை வீடு முழுக்க அப்படியே சுற்றிட்டு போயிருச்சு. அதாவது இவங்க ரெண்டு நாள் பூஜை முடிச்சிட்டாங்க, ரெண்டு நாளும் பட்டர்ஃப்ளை வந்துட்டு போயிருச்சு. முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் ஏழு நாள் சஷ்டி கவச விரதத்தை நல்லபடியாக வந்து இருக்கிறாங்க. இதற்கு இடையில ஒரு நாள் வந்து வத்தி ஏற்றி இருக்கிறாங்க. அந்த வத்தி கீழே விழுந்து அப்படியே ஆறு போல ஒரு வடிவமைப்புல வந்து விழுந்திருக்கு. அதை அதை வந்து அழகாக அவங்க மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நாள் வந்து சாமிக்கு பூ வந்து பறிச்சு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதோட நிழல் வந்து வேல் போலவும் பக்கத்துல வந்து மயில் பறந்து வர்றது போலவும் அந்த நிழலே வந்து சாமி படத்துல வந்து விழுந்திருக்கு. ரொம்ப அழகா இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அழகான நினைவுகள் போல அழகா போட்டோ எடுத்து அதை ஒரு பாட்டு போல ரெடி பண்ணி அப்பப்போ போட்டு பார்த்து இவங்க ரசிக்கிறது இவங்களுடைய வழக்கமா வச்சிருக்காங்க. ஏழு நாள் விரதத்தையும் இவங்க நல்லபடியா முடிச்சிட்டாங்க. முடிச்சு ஏழு நாள் முடிஞ்சிருச்சு. மறுநாள் எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அதே பட்டர்ஃப்ளை திரும்பவும் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. திரும்ப வீடு முழுக்க வந்து சுத்திக்கிட்டே இருந்திருக்கு.
அப்போ போயிட்டு இவங்க முருகர்கிட்ட கேட்குறாங்க, என்னன்னா, முருகா நான் இது வரைக்கும் இந்த சஷ்டி விரதம்லாம் நான் இருந்ததில்லை, நான் இருந்ததன் பலனாதான் நீ எங்கள் வீட்டுக்கு வந்தது உண்மை அப்படின்னா, ஏன்னா முதல் நாள் வந்தது நீ தான், இரண்டாவது நாள் வந்தது நீ தான் அப்படின்னா, இந்த எட்டாவது நாளும் நம்ம எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க நீ, நான் தான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்றதை எனக்கு எப்படியாவது உணர்த்துங்க அப்படின்னு வந்து இவங்க கேட்டிருக்காங்க. இதற்கு இடையில அவங்களுக்கு காலையில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு, உன்னை தேடி உன் இல்லம் நான் வருவேன் அப்படின்ற மெசேஜ் இவங்க பார்த்துருக்காங்க. அப்போ இந்த பட்டர்ஃப்ளை ரூபத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்தது நீ தானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஒரு செவத்தில் வந்து அந்த பட்டர்ஃப்ளை அமர்ந்திருக்கு. அப்போ இவங்க போயிட்டு, முருகா வந்தது நீ தானா, நான் வந்து உன்னை தொடுவேன், நீ அது பறக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து பட்டர்ஃப்ளையை தொடுறாங்க. ஏங்க, ஒரு பட்டர்ஃப்ளையெல்லாம் தொட முடியுமாங்க? அது என்ன நம்ம பண்ணாலும் அது இறுக்கி வேணால் அப்படி டைட்டாக பிடிச்சிடலாம், பிடிச்சா வேணால் அது நம்ம கையில் வந்து நிற்குமே தவிர ஒரு பட்டர்ஃப்ளையெல்லாம் தொட முடியுமா? இல்லை அதை தொட்டி தடவி தான் விட முடியுமா? நடந்திருக்கு சகோதரிக்கு அப்படி ஒரு அற்புதம் நடந்திருக்கு. இவங்க கிட்ட போகிறாங்க, முருகா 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 வந்தது நீதானா, நான் தொடுவேன், நீ பறக்கக்கூடாது இப்படி சொல்லிக்கிட்டே அழகாக போய் அந்த பட்டர்ஃப்ளையை தடவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அழகாக ஒரு பதிவாகவும் அவங்க எடுத்திருக்காங்க. எனக்கு அதை பார்த்தது ரொம்ப அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுச்சு. என்ன சகோதரி இது, ஒரு பட்டர்ஃப்ளை நீங்கள் எப்படி தொட முடியும்? அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு செகண்ட் இருக்குங்க. இவங்க அழகாக நீவி விடுறாங்க, அதுவும் அழகாக இருக்குது அதே இடத்துல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அப்போ முருகர் சொன்னது என்ன, நான் உன் இல்லம் தேடி வருவேன்ற ஒரு வார்த்தை சொன்னாருன்னா அது எவ்வளோ அழகாக வந்து உண்மையாக்குறாருல்ல. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கிறது எல்லாம் அழகாக ஒரு பதிவு போல் ஒரு பாட்டு போட்டு கிரியேட் பண்ணி அவங்க சூப்பராக வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது. அது பார்க்கும்போது நமக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும் பாருங்களேன். சும்மா கொஞ்ச நேரம் வைக்கிறேன், முழுசாக பார்க்கணுன்னா என்னோட ஸ்டேட்டஸ் இன்னைக்கு பாருங்கள், நான் வைக்கிறேன்.
அழகு வடி வேலவா, ஆறுமுகா வேலவா, குழந்தை வடிவானவா, குறைகள் தீர்க்க ஓடிவா.
எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சியில் மனசுக்கு அவ்வளோ நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. நாமள நாம் இருக்கிற விரதம் நீ ஏற்றுக்கிறியா இல்லையா முருகா அப்படின்னா, நீ விரதம் இருக்கிறதே எனக்கு சந்தோஷமா, என் மகள் இல்லையா நீ அப்படின்ற மாதிரி முருகன் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை இப்படி பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லை, இவங்க சஷ்டி கவசம் இருந்ததுக்கு ஒரு அற்புதமான பரிசும் முருகர் கொடுத்திருக்காரு. இவங்க மலேசியாவில இருக்காங்க. இந்தியாவிலிருந்து அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டு அங்க வீட்டுக்கு வரதா வந்து தகவல் வந்திருக்கு. அப்ப இவங்க நினைச்சிருக்காங்க, இவர் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வராருன்னா அண்ணாமலையார் சம்மந்தமான ஏதாவது பிரசாதம் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா வரும் போல இருக்குன்னு இவங்க ரொம்ப ஆவலோட தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா அங்க வந்ததே வேற ஒரு விஷயம். அவர் கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆனா அவர் என்ன தெரியுமா போட்டோ கொடுத்துருக்காரு?
சேலத்தில் இருக்கக்கூடிய மிக உயரமான, அதாவது உலகத்திலேயே மிக உயரமாக இருக்கக்கூடிய முருகருடைய அந்த ஃபோட்டோ கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை. இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, அதை கொண்டு வந்து கொடுத்தவரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை. அண்ணாமலையார்கிட்ட இருந்து அவருடைய மகன் வந்து இங்கே நான் இவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. சஷ்டி விரதம் பூஜையை முடிச்சிருக்காங்க. முடித்த கையோடு வந்து அற்புதமான ஒரு ஃபோட்டோ ரூபத்தில் ஒரு முருகர் வந்து வந்திருக்காரு.
சஷ்டி விரதம் இருந்ததுக்கு முருகர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பரிசு இல்லையா இது. முருகன் நிகழ்த்தாத ஊர் இல்லை, உலகம் இல்லை, நாடு இல்லை அப்படின்னு தான் சொல்லும் போல இருக்கு. எங்க எந்த பக்கம் திரும்பினாலுமே என் அப்பன் முருகனோட ஆட்சி தான் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்றைய பதிவு கொடுத்ததுல எனக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி உங்களோட அழகான கமெண்ட்ஸை கொடுங்க. சரி, நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.